இப்போவும் அன்னை மரியை பற்றின பாட்டு தான். அருள் தாரும் தேவ மாதாவே, ஆதியே இன்ப ஜோதியே. அருள் தாரும் தேவ மாதாவே, ஆதியே இன்ப ஜோதியே. அருள் தாரும் தேவ மாதாவே, இருள் நீங்கவே இகமீதிலே ஈடிலா நிதியே கதியே. இகமீதிலே ஈடிலா நிதியே கதியே. ஆதியே இன்ப ஜோதியே, அருள் தாரும் தேவ மாதாவே. ஆதியே இன்ப ஜோதியே. திரு திருவே துணை நீயே தேவதாயே. திருவே துணை நீயே தேவதாயே. வினை தீரும் வினை தீரும் கண் பாராய் மரியே. ஆ ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதியே. அருள் தாரும் தேவ மாதாவே, ஆதியே இன்ப ஜோதியே. வானின் தேவதையே அருள்வாய் மரியே. வானின் தேவதையே அருள்வாய் மரியே. தேனினும் மேலாம் பதமே ஜீவாதாரமே. தேனினும் மேலாம் பதமே என் ஜீவாதாரமே, என் ஜீவாதாரமே. ஆதியே இன்ப ஜோதியே, அருள் தாரும் தேவ மாதாவே. ஆதியே இன்ப ஜோதியே, அருள் தாரும் தேவ மாதாவே. ஆதியே இன்ப ஜோதியே.